கவனிங்க, இந்த பைபிள்ல இஸ்ரவேலர்களோட யுத்தம் நடக்கும். உடன்படிக்கை பெட்டியை இவங்க தூக்கிட்டு போயிடுவாங்க யுத்தத்துக்கு, பெலிஸ்தியர்களோட யுத்தம் பண்றதுக்கு. என்ன ஆகும்? கர்த்தரோட உடன்படிக்கை பெட்டி முதல் முதல்ல பிடிபட்டு இஸ்ரவேலை விட்டு பெலிஸ்தியர் கையில போயிடும். அவனுங்க கொண்டு போய் என்ன பண்ணுவானுங்க? அவனுங்க வணங்குற கோயிலாகிய தாகோனின் கோயில்ல கொண்டு போய் வச்சிருவானுங்க. அப்போ இது வந்துட்டு 1 சாமுவேல் 5வது அதிகாரம் 3வது வசனம் 4வது வசனத்துல இது இருக்கு. கொண்டு போய் வைப்பானுங்க. அடுத்த நாள் வந்து பார்த்தா தாகோன் வந்துட்டு கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னாடி வந்துட்டு என்ன கிடக்கும்? விழுந்து கிடக்கும். ரெண்டாவது நாள் திருப்பி நிலநிறுத்தி வச்சுட்டு போவானுங்க. திருப்பி பார்த்தா தலை கை கால்லாம் தனித்தனியா உடஞ்சு கிடக்கும். இந்த தாகோன் அப்படிங்கிறது யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம பைபிள் வாசித்தோம் அப்படின்னா பைபிள்ல வந்துட்டு கர்த்தரை விட்டு சோரம் போய் தாகோனை பின்பற்றினார்கள், பாகாலை பின்பற்றினார்கள், அஸ்தரோத்தை பின்பற்றினார்கள், தோப்பு விக்கிரகம், இப்படிலாம் வரிசையா இருக்கும். நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் மார்க் வரும், இந்த தாகோன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு. நம்மளோட ஒரு வீடியோ ஒன்று இருக்கு, அதுல வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா தாகோனை பத்தி லைட்டா சொல்லியிருப்பேன். நம்ம பழைய செர்மன்லாம் நம்ம சொல்லியிருப்போம். இன்னைக்கு அந்த தாகோனை பத்தி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். தாகோன் அப்படிங்கிறது வந்துட்டு நீங்க பைபிள்ல வந்துட்டு இதெல்லாம் எங்க இருந்து வருது அப்படின்னா, நான் திரும்பவும் சொல்றேன், யூதர்களோட என்ன மரபு, யூதர்களோட மரபாகிய தல்முத் அப்படின்னு இருக்கு, மிட்ராஸ் அப்படின்னு இருக்கு, ஓல்டன் ஏன்சியன் மெசபடோமியன் ஹிஸ்டரி, இப்படிலாம் நீங்க எடுத்து சுமேரியன் ஹிஸ்டரிக்கெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல இது சம்பந்தமான நோட் இருக்கு. இந்த தாகோனை பத்தி நோட் இருக்கு, பாகாலை பத்தி நோட் இருக்கு, அஸ்தரோத்தை பத்தி நோட் இருக்கு. இதுல வந்துட்டு நான் ஒண்ணு உங்களுக்கு சுவாரஸ்யமா ஒண்ணு சொல்லித்தரேன். இப்ப பாபேல் டவர் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். பாபேல் கோபுரம் அப்படின்னு ஒண்ணு கட்டினாங்க. எது கட்டினாங்க அப்படின்னா, பூமி ஃபுல்லா நம்ம செதறி போக வேண்டாம், ஒரே இடத்துல இருப்போம், வானலாவி ஒரு கோபுரத்தை கட்டுவோம் அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து கட்டும்போது ஆண்டவர் பார்த்தாரு, நான் உங்களை பலுகி பெருகுங்க, பூமியெல்லாம் போய் நிரப்புங்கன்னு சொன்னா ஒரே இடத்துல கட்டுறீங்களான்னு போய் பாஷைகளை தாறுமாறாய் உருவாக்கினார். பாஷைகள், இப்ப நம்ம பேசுற மொழிகள் உருவான இடம் தான் பாபேல். அங்கே இருந்த பூமி முழுவதும் ஜனங்கள் வந்து பிரிந்து போக ஆரம்பிச்சாங்க. அந்த வசனம் முடிஞ்ச உடனே அடுத்து இருக்கும் நிம்ரோத் அப்படின்னு ஒருத்தனை சொல்லும். நிம்ரோத் கர்த்தனுக்கு முன்பதாக நிம்ரோத் பலத்த வேட்டைக்காரனானான் அப்படின்னு ஒரு சொல்லு உருவாச்சு அப்படின்னு. இந்த நிம்ரோத் என்ன பண்றான்? மைட்டி மேனா இருந்திருக்கிறான். ஒரு ஸ்டேஜ்ல அவன் சில பட்டணங்கள் எல்லாம் சிட்டிஸ் எல்லாம் கெட்டுறான். கெட்டி அதுக்கு தன்னை கிங்கா அனௌன்ஸ் பண்றான். ஃபர்ஸ்ட் கிங், முதல் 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 ராஜா அவன் தான். அவன் தன்னை ராஜாவை பிரகடனம் பண்றது மட்டும் இல்ல, எல்லா ஜனங்களும் தனக்கு அடங்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டமா இன்னொரு ஒண்ணு சொல்றான், நான் தான் கடவுள், என்னைய தான் வணங்கணும்னு சொல்றான் இந்த நிம்ரோத். ஜனங்களும் அதை ஒப்புக்கிட்டு அவனை கும்பிடுறாங்க. பிற்காலத்துல இந்த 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 நிம்ரத்தோட ஆவிதான் எப்படின்னா தாகோன் அப்படின்னு வணங்கப்படுது. நீங்க பெலிஸ்தியர்களுக்கு முக்கியமான கடவுள் அப்படின்னு பாத்தீங்கன்னா தாகோன். இந்த தாகோனோட மனைவி தான் அஸ்தரோத்து. இவங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த பிள்ளை தான் பாகால். இந்த மூணு தான் கானானிய தெய்வங்கள். இந்த கானான் தேசம் ஃபுல்லா பயங்கரமா ஆக்குபைட் பண்ணி பெரும் தாக்கத்தை உண்டு பண்ணுனது. அப்பப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் கூட சோரம் போனது இதுங்களை பின்பற்றி தான் சோரம் போனாங்க. இந்த தாகோனோட உருவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, பாதி மனித உருவம், பாதி மீன் உருவம். நம்மலாம் இந்த என்ன என்ன சொல்றது, இதெல்லாம் போடுவாங்களே, எக்ஸிபிஷன் இதே மாதிரிலாம் போடுவாங்களே, அதுல பார்த்தா கடல் கன்னி அப்படின்னு ஒண்ணு காமிப்பாங்க. கடல் கன்னி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, மெர்மெய்டு அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, தமிழ்ல கடல் கன்னி. அதே மாதிரி லைக் அதே மாதிரி ஒரு தோற்றம் தான். தலைக்கு மேல மீனோட வாய் மாதிரி ஒரு தோற்றம் இருக்குமா. இனி இவனோட வழிபாடுகள்லாம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, ஆணாதான் இருப்பாங்க. இவனுக்கு வழிபாடு செய்யறதுக்கு போறவங்க வந்துட்டு பெண் உடைகளை தரிச்சிட்டு பெண்ணா பாவிச்சு போய் அவனுக்கு வந்துட்டு ஆராதனை, இந்த பூஜை பலிகள்லாம் செலுத்துவாங்க. அவனுக்கு அதுதான் பிடிக்குமாமா. ரொம்ப அருவருப்பான கடவுள் இவன். அவங்க கடவுள்னு சொல்றாங்கல்ல, இவன் ரொம்ப அருவருப்பானவன். சில காரியங்கள்லாம் அப்படிதான். இது இவனை திருப்திப்படுத்துறதுக்கு அந்த ராஜாக்கள்லாம், இவனை பின்பற்றின ராஜாக்கள்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, ஆண்களுக்கே வந்துட்டு ஆண்மை நீக்கம் செஞ்சு அவனை வந்து பெண்ணா மாத்தி பெண்ணாவே இவன் சமூகத்துல பூஜை செய்யறதுக்கு, பலியிடுறதுக்கு, அவனோட வேலைகள்லாம் செய்யறதுக்கு மாத்தி, அப்பதான் இதை வந்துட்டு எங்க மேல பிரியப்படுவான், எங்களை பாதுகாப்பான், எங்களை ஆசீர்வதிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கான். அவங்களோட பெரும்பாலும் என்ன தொழிலா இருக்கும் அப்படின்னா, அவங்களோடதெல்லாம் வந்துட்டு விவசாயம் இல்லை மீன் பிடித்தல். இதுதான் பழைய காலத்துல இருந்த ரெண்டே தொழில். நிலப்பரப்பு இருந்துச்சுன்னா விவசாயம், கடற்கரை இருந்துச்சுன்னா மீன் பிடிப்பு. அங்க நிறைய சீயும் இருந்திருக்குது. அதனால மீன் பிடித்தல், இந்த கடல் சார்ந்த தொழில், இதுக்கெல்லாம் வந்துட்டு இவன் தான் கடவுளா இருந்திருக்கிறான். இதுதான் இந்த தாகோன். தாகோனை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. தாகோனை பத்தி பைபிள்ல மூணே இடத்துல தான் இருக்குது. 1 சாமுவேல் 5வது அதிகாரம் 3வது வசனம் 4வது வசனம், 1 நாளாகமம் 10வது அதிகாரம் 10வது வசனம். இந்த மூணு இடத்துல தான் இந்த தாகோனை பத்தி சொல்லப்பட்டிருக்கும். இந்த தாகோனை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் என்ன படிக்கும்போது, பைபிள் படிக்கும்போது நம்மளுக்கு கொஸ்டின் மார்க் வருது இல்லையா, இதுதான் தாகோன்.